இனம் முற்றுமுழுதாக அழிக்கப்படுவதற்கான பல்வேறுபட்ட வழிகள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு தொடக்கம் ரெண்டாயிரத்தி ஒன்பது இறுதி யுத்தம் வரை
தங்க பட்ட வலிகளின் கஞ்சி இதுதான். இது உயிர் காத்த கஞ்சி.
இந்த இன அழிப்பு இடம்பெற்றதனுடைய பல்வேறுபட்ட விடயங்களை தாங்கிடக்கூடிய
மிகவும் ஒரு கொடூரமான யுத்த இறுதி கட்டத்திலே.
உணவல்ல, இது ஒரு உணர்வினுடைய ஒரு வெளிப்பாடாகத்தான்
சின்ன நாட்களில் சில இடத்த கஞ்சிக்கு நின்றும்.
இடித்து அகற்றப்பட்டு அதுக்கு பிறகு மிகப்பெரிய போராட்டங்கள்,
தமிழின படுகொலை எவ்வளவு காத்திரமாக இறுதி யுத்தத்தில் அர
படுகொலை காட்சிகள் தேடுபொறிகள் வலைத்தளங்களில் தணிக்கை செய்யப்பட்டுள்ளது. இது உணர்வெழுச்சியோடு கூடியிருக்கக்கூடிய ஒரு மாதம் மே மாதம். ஒரு இனம் முற்றுமுழுதாக அழிக்கப்படுவதற்கான பல்வேறுபட்ட வழிகள் பிரயோகிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மாதம். இந்த நாட்கள் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்பாக, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கிறோம், ரெண்டாயிரத்தி ஒன்பது பதினாறு வருஷத்துக்கு முதல் வந்து இந்த நாட்கள் எல்லாம் மிகுந்த சோகத்தை கொடுத்துடக்கூடிய, அல்லது ஒவ்வொரு நாளும் பார்த்தாலே இவ்வளோ பெரிய உயிரிழப்புகள் தொடர்ந்து நிகழ்த்தப்படக்கூடிய இன்னல்கள் என்று சொல்லி பெரிய பட்டியலை நின்று கொண்டிருக்கும். அதை இந்த தலைமுறை எப்படி எடுத்துக்கொள்கிறது, அடுத்த தலைமுறைக்கு செய்தி சொல்கிற வகையில் அது எப்படி கடத்தப்படக்கூடும் என்ற பெரிய கேள்விகள் நம் முன்னால் இருக்கு. என்ன இதில் நான் இருக்கிறேன்னு சொன்னால், தியாக தீபம் தெளிவண்ணானுடைய இடம், அவருடைய நினைவிடம். நேற்று நாளில் இங்கிருந்து ஒரு ஊர்தி பவனி ஒன்று ஆரம்பித்து வடகிழக்கெங்கும் போய் இந்த இனப்படுகொலை நினைவேந்துகிற அந்த விஷயத்தை செய்ய அறிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய சமகாலத்தில் தான் இன்னும் ஒரு இடமா வந்து நாங்கள் சில விஷயங்கள் வந்து அடையாளப்படுத்துகிற விதமாக இடம்பெற வேண்டும் என்றதில் வந்து மாற்றுக்கிறதுக்கு இடம் கிடையாது. அதில் ஒன்றுதான் இந்த உணவு மூலமான செய்தி கடத்தல். இப்போ இருக்கக்கூடிய தலைமுறை பிள்ளைகளுக்கு இது எந்த அளவு தூரம் தெரியும்ன்றது பல பேர் இருக்கக்கூடிய சந்தேகம். அப்படி இருந்தாலும் கூட இதில் கொடுக்கப்படக்கூடிய இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி தான். இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி என்றது வந்து ஒரு சாப்பாடு இல்லை, ஒரு உணவு இல்லை, இது ஒரு உணர்வினுடைய ஒரு வெளிப்பாடாகத்தான் இது இருக்குது. ஏனென்று சொன்னால் அந்த நேரம் இந்த ஒவ்வொரு சிரட்டையும் நமக்கு சொல்லக்கூடிய விஷயம், ஒவ்வொரு சிரட்டையில வரக்கூடிய இந்த கஞ்சியும் சொல்லக்கூடிய விஷயம் என்றது அந்த பட்டினியினுடைய வேதனை, அந்த மக்கள் பற்றக்கூடிய வலி, இந்த எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கணும்ன்றதை வெளிப்படுத்துகிற ஒரு அடையாளமாகத்தான் இது இருக்கிறது. எவ்வளவு தியாகங்கள், எவ்வளவு இழப்புகள், அந்த மக்கள் அனுபவித்திருக்கக்கூடிய வேதனைகள் என்று சொல்லி நிறையவற்றினுடைய செய்தி சொல்கிற ஒரு விடயம் தான் இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி. கன பேருக்கு அப்புறம் இது எப்படி காய்ச்சிடும்னு சொல்லி, சில பேருக்கு அப்புறம் உப்பு இருக்கு, பால் விடுறது அப்படியான விஷயம் எதுவுமே கிடையாது. வெறும் பச்சை தண்ணியில வந்து அரிசியை போட்டு காய்ச்சி கொடுக்கக்கூடிய அந்த விடயம் அடையாளமாக பல்வேறுபட்ட இடங்களில் முன்னெடுக்கப்படுகிறது. அடுத்த தலைமுறைக்கு செய்தி சொல்கிற விதமாக இவ்வாறான நடவடிக்கைகள் இந்த இனம் எப்படியெல்லாம் மிக மோசமாக வஞ்சிக்கப்பட்டிருக்கிறது என்பதை சொல்வதற்கான அந்த வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கப்பட வேண்டும். அதில் ஒரு கட்டம் இங்கே நடக்குது. இப்படி நடக்கக்கூடிய இந்த வாரத்தில் மிக முக்கியமான சில விஷயங்களை இந்த காணொலியில பதிவு செய்கிறேன். முள்ளிவாய்க்காலில் கஞ்சி என்பது ஒரு உணவு அல்ல, உயிர் பிழைத்தோர் கண்ணீரும் கொல்லப்பட்டவர்களின் நினைவும் கலந்த ஒரு சோக பகிர்வினுடைய அடையாளம். ஒவ்வொரு சிரட்டையும் பட்டினியின் வலியை, போராட்டத்தின் தழும்பை, தியாகத்தினுடைய கனதியை சொல்லும். இவ்வாறு இந்த கஞ்சி சார்ந்து நாங்கள் நிறைய விஷயங்களை சொல்லி கொண்டு போகலாம். என்னால் அந்தளவு தூரம் அந்த நேரத்தில் எந்த விதமான பொருட்களும் இல்லாத ஒரு சூழலில் வெறும் பச்சை தண்ணியும் இதுவும் சேர்த்துத்தான் இது உருவாக்கப்பட்டிருந்தது.
முள்ளிவாய்க்கால் கஞ்சி என்றது நினைவு கஞ்சி.
நினைவு கஞ்சின்றது
நாங்கள் அங்கே பட்ட வலிகளின் கஞ்சி இதுதான். இது உயிர் காத்த கஞ்சி.
ஆ இப்படியா இந்த கடைசி நாட்கள்ல
கடைசி நாட்களில் என்னென்னு சொல்கிறோம், கடைசி நாட்களில் சில இடத்த கஞ்சிக்கு நின்றும் கஞ்சியை காய்ச்சுற இடத்தையும் வந்து செல் விழுந்திருக்குது, கொத்து கொண்டு வந்து விழும். அதிலே நிறைய பேர், நிறைய சின்ன பிள்ளைகள் எல்லாம் இறந்துருக்குது. அந்த கஞ்சி குடியை குடிக்கிறதுக்கு எங்களுக்கு நிம்மதி இல்லை. அந்த நேரம் ஒரு இடத்துல நாங்கள் கஞ்சியை காய்ச்சுறோம்டா அந்த இடத்துல வந்து செல் பிள்ளைக்கு நாங்கள் அதையும் விட்டுட்டு சிதறி அடித்து ஓடி போய் கிடக்கிறதானே. தம்பியையும் பார்க்கல, தங்கச்சியையும் பார்க்கல, அது பிள்ளையையும் பார்க்கல. அது அப்படியான ஒரு நிலைமையில சிதஞ்சுவே இருந்தது. கடைசி நேரத்தில் இதை இந்த உப்பில்லா கஞ்சியை தான் குடித்தது. அது நிம்மதியாக நாங்கள் குடிச்சு இந்த அளவு வரையில.
என்னத்தை போட்டு இது செய்யறதுங்க?
ம்
என்ன போட்டு செய்யறது?
இதுக்கு அரிசியும் தண்ணியும் தான், கொண்டும் போட்டல.
அதுல கிடைக்காதபடியா
அங்கே உப்பில்லா கஞ்சி தான் நாங்கள் குடித்தது. அதனால இங்கேயும் இதுதான். இது மறக்காம இளைய சமுதாயங்களுக்கு இந்த நினைவு நாள் இருக்கணும். இது வருங்காலத்துல இருக்கிற இளைய சமுதாயம் இதை கடைப்பிடிக்கணும் தான்
ஒரு அடையாளப்படுத்தல செய்தி கடத்துறதுக்கு.
அடையாளப்படுத்தல்.
ம்
ஓ முள்ளிவாய்க்கால் கஞ்சி என்ன செய்யுங்கோ. சரி, முழுவதும் ஐயா இதே முள்ளிவாய்க்கால் கஞ்சி ஐயா, முள்ளிவாய்க்கால் நினைவு நினைவு முன்னிட்டு தான் கொடுக்குறோம். இதில் எங்களோட மக்கள் உப்புகள், புளியல், வெங்காயங்கள், மிளகாய் ஒன்றுமே இல்லாமல் கடைசி நேரத்தில் அதை இந்த உயிரை காவாண்டு பண்ணுறதுக்காக அந்த இடங்கள்லையும் சந்திகள்லையும் வைத்து தான் இந்த இப்படி போன்ற கஞ்சியெல்லாம் எங்களோட மக்களை சில மணி நேரங்கள் உயிர் காத்த கஞ்சியாக நாங்கள் நினைவு கொண்டு வருடந்தோறும் இந்த கஞ்சியை காய்ச்சி எங்கள் எங்களோட மக்களுக்கு நினைவூட்டும் முகமாகவே நாங்கள் இந்த கஞ்சியை காய்ச்சி பகிர்ந்து அளித்துக் கொண்டிருக்கின்றோம். வீதியால் செல்லுகின்ற மக்கள் அவர்கள் இந்த வாகனங்களை நிறுத்தி இந்த கஞ்சியை பருகின்றார்கள். பல பல மக்கள் இந்த கஞ்சியை பருகி அவர்கள் இந்த ஞாபகத்தை நினைவு கொண்டு அவர்கள் ஒவ்வொருவரும் எங்களை பங்களித்து தந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை இந்த வேதனையோட தெரிவிக்கின்றோம். இந்த கஞ்சி வெறுமன ஒரு சாதாரண கஞ்சியாக கருதாமல் இது ஒரு மக்களின் பசியை போக்கினது. மிகவும் ஒரு கொடூரமான யுத்த இறுதி கட்டத்திலே மக்கள் பட்ட துன்பங்களும் துயரங்களையும் வெளிக்காட்டும் முகமாகத்தான் நாங்கள் கஞ்சியை காய்ச்சி இந்த இளைய சமுதாயங்கள் எங்களுடைய வரலாறுகள் தெரிந்திருக்க வேண்டும், தெரிய வேணும் என்ற ஒரு முகமாகவே நாங்கள் இந்த கஞ்சியை மக்களுக்கு காய்ச்சி தெரியப்படுத்தி கொண்டிருக்கின்றோம் என்பதை மிகவும் வேதனையோடு
சொல்கிற நிறைய மக்கள் இதை பெற்று அருந்தது மாத்திரமல்ல, இதில் இருக்கக்கூடிய விஷயங்களை அடுத்த தலைமுறைக்கு கடத்துகிற அந்த உணர்வுபூர்வமான முயற்சியில் ஈடுபடுகிறார்கள். ஒவ்வொரு பகுதியும் இப்படியான முயற்சியில் ஈடுபடணும்.
கடைசி நேரத்துல ஐயா சனத்தை உசுர் காப்பதற்கு இந்த தண்ணியும் அரிசியும் போட்டு சும்மா வெறும் கஞ்சி தான் வச்சு கொடுத்தாங்க. இதெல்லாம் அந்த நேரத்துல அந்த காய்ச்சி அந்த கடைசி நேர உயிர் காவ கஞ்சியா இதுதான் இருந்தபடியா அந்த கஞ்சியை அந்த நினைவுனால நாங்கள் இந்த காய்ச்சி இந்த இடத்துல வச்சு கொடுத்தோம்.
அதுவும் கழிஞ்சு போக ரைப்பாது வரும். ரைப்பாது வேறு ரன்களுக்கு முன்னுக்கு இந்த இருக்கும்.
ஆ ரைட்டு.
நேற்றைக்கு எங்களை அந்த ஊர்.
ஒரு இனம் தான்பட்ட வலிகளையும் வேதனைகளையும் நினைவு கொள்ள தயங்குகிறது என்றால் அடுத்த தலைமுறை அந்த செய்திகளை அறிந்து கொள்வதற்கான வாய்ப்பே இல்லாமல் போய்விடலாம். ஏன் இதை சொல்கிறேன் சொன்னால், கடந்த வருடம் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் சமூகமாக பல்வேறுபட்ட பாடசாலைகள் பல இடங்களிலே இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி அதனோடு சேர்ந்த துண்டு பிரசுரங்களை கொடுத்து இது தொடர்பிலான ஒரு தெளிவுபடுத்தலை அந்த மக்களிடத்திலையும் அந்த மாணவர்களிடத்திலையும் அடுத்த தலைமுறை சார்ந்திருக்கக்கூடியவர்களிடத்திலையும் செய்திருந்தார்கள். அது போன்ற முற்போக்கான விடயங்கள், இந்த செய்தி கடத்தலுக்குரிய இந்த தகவல்கள் கொடுக்கப்பட வேண்டிய விஷயங்கள் எல்லாம் தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்பது மிக முக்கியமான எதிர்பார்ப்பாக இருக்கிறது. Nallur ல இருந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் நோக்கி நாங்கள் இப்போது பயணித்துக் கொண்டிருக்கிறோம். காரணம் என்னென்னு கேட்டால் வந்து இந்த காலப்பகுதி அல்லது இப்படியான இனம் சார்ந்த அந்த உணர்வெழுச்சியோடு கூடிய காலப்பகுதியில் வந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் சமூகம் ஆட்டுகிற பங்களிப்பு என்பது மிகப்பெரியது. அதுபோல் ஒரு கண்காட்சி ஒன்றை இந்த முறையும் ஏற்பாடு செய்கிறார்கள். அதை விட அடையாளப்படுத்துகிற முகமாக பல்வேறு இடங்களில் இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சியை அவர்கள் வழங்குகிறார்கள். இந்த இன அழிப்பு இடம்பெற்றதனுடைய பல்வேறுபட்ட விடயங்களை தாங்கிடக்கூடிய கண்காட்சி ஒன்று யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் சமூகமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய வளாகத்தில் உள்ளே இருக்கிறோம். இதுதான் முள்ளிவாய்க்காலில் தமிழினம் படுகொலை செய்யப்பட்டதை நினைவு கூர்கிற அந்த தூவி. ஞாபகம் இருக்கலாம், இதெல்லாம் இடித்து அகற்றப்பட்டு அதுக்கு பிறகு மிகப்பெரிய போராட்டங்கள், உள்ளுக்கெல்லாம் விசேட அதிரடிப்படையெல்லாம் கொண்டு வந்து போடப்பட்டு யாருமே உள்ளே அனுமதிக்கப்படலை. அப்படி ஒரு சிக்கலான சூழ்நிலைமையெல்லாம் இருந்தது. இருந்தாலும் கூட பிறகு அது புனரமைக்கப்பட்டு பல்வேறுபட்ட தரப்புகளுடைய முயற்சியினால் வந்து அது புனரமைக்கப்பட்டதுக்கு பிறகு இப்போ இப்படியான ஒரு அமைப்பில் இருக்குது. இது போன்று எத்தனை கைகள் அந்த காலத்தில் வந்து வேதனைப்பட்டிருக்கும், எத்தனை உயிர்கள் வேதனைப்பட்டிருக்கும். அளவிட முடியாத பெரிய துயரை சுமந்திருக்கக்கூடிய இனம் தன் நினைவுகளை நிறுத்தி அதை அடுத்த தலைமுறைக்கு சொல்லுகிறதன் மூலமாகத்தான் அதிலிருந்து அல்லது நிகழ்ந்திருக்கக்கூடிய அந்த மோசமான சம்பவங்களுக்கான பரிகாரங்களை பெற்றுக்கொள்ள முடியும். அதில் ஒன்றாகத்தான் இது பார்க்கப்படுகிறது. இந்த கண்காட்சி போகக்கூடிய இந்த வழிகள் எல்லாம் அந்த வன்னி பென்ற பரப்பில் நிகழ்ந்திருக்கக்கூடிய மோசமான சம்பவங்கள், அந்த புகைப்படங்கள் பல வெவ்வேறுபட்ட தளங்களில் இல்லை, வெளியிடப்படுவதற்கான வாய்ப்புகளும் இல்லை, தணிக்கை செய்யப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் கூட அதை பதாகைகளாக்கி இது சொல்லக்கூடிய இந்த வளாகம் வரை அவர்கள் அமைத்திருக்கிறார்கள்.
யார் யாருக்கு எதெல்லாம் நிகழ முடியாதோ அவ்வளோ விதமான துன்பியல்கள் நிகழ்த்தப்பட்டதுக்கு பிறகும் இந்த இனம் எழுந்து நிற்கிறது. ஆனால் அதில் பற்றக்கூடிய வலிகள் வேதனைகள் எல்லாவற்றையும் வெளிப்படுத்துகிற விதமாக இப்படியெல்லாம் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி கேள்விக்கக்கூடிய அளவுக்கு மோசமான பல்வேறுபட்ட சம்பவங்கள். அதில் சிலதான் இந்த பக்கமாக காட்டலாம். இதுகள் காட்டுறதுல அவ்வளோ பெரிய பாரதூரமான விஷயங்கள்ல இப்படியான பகுதிகளில் கடும் கடற்கரை மணலில் சிறிய தரப்பால்களை கொண்டு அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இடங்களாக இருந்திருக்கணும். எப்படி ஒரு கரும்புகை வெளிப்படுகிறது. உணவுக்காக வரிசையில் பதிவுகள் மேற்கொள்ளக்கூடியவர்கள், அதை மிக குறிப்பாக இடம்பெயர்ந்திருக்கக்கூடிய அந்த விடயம் எல்லாம் அவ்வளோ இலகுவில் நாங்கள் மறந்து விட முடியாது. மிகப்பெரிய வரிசையோடு இடம்பெயர்ந்து ஒவ்வொரு விதமான விஷயங்களையும் கையோடு எடுத்து காப்பாற்றி கொண்டு போனவர்கள் பதுங்கு குழிகளே அவர்களுடைய வாழ்வாகி போனது. நிகழ்ந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு சம்பவங்கள், கரும்புகைகள் எந்த அளவு தூரம் மக்களை சலனப்படுத்தி இருக்கும். கீழே ஒரு விஷயத்தை போட்டிருக்கார்கள், இனப்படுகொலை காட்சிகள் தேடுபொறிகள் வலைத்தளங்களில் தணிக்கை செய்யப்பட்டுள்ளது அப்படின்ற விடயம்.
தயாபரன் லலிதர், யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம். இன்றைக்கு வந்து நாங்கள் முள்ளிவாய்க்கால் நினைவு தினத்தினுடைய நான்காவது நாளில் நின்று கொண்டிருக்கின்றோம். இங்கே நாங்கள் யாழ்ப்பாண பல்கலைக்கழக சமூகமாக தமிழின படுகொலையினுடைய நினைவினை கடத்தும் முகமாக இந்த ஒரு நினைவாயுதம் என்கின்ற ஒரு கண்காட்சி ஒன்றினை யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் கலைப்பீடத்தினுடைய முன்றலில் கைலாசபதி அரங்கிற்கு அருகாமையில் நாங்கள் மக்களினுடைய கண் பார்வைக்காக திறந்திருக்கின்றோம்.
நினைவாயுதம் என்கிற பெயரிலே தான் இந்த கண்காட்சி இடம்பெறுகிறது. முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலையின் தடங்கள் கண்காட்சி என்று சொல்லி அது பெயரிடப்பட்டிருக்கிறது. பதினான்காம் தேதியிலிருந்து பதினெட்டாம் தேதி வரை தொடர்ச்சியாக இது இடம்பெற இருக்கிறது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் சமூகமாக இதை அவர்கள் ஒழுங்குபடுத்தி இருக்கிறார்கள்.
இன்றைக்கு இந்த கண்காட்சியில் தமிழின படுகொலை எவ்வளவு காத்திரமாக இறுதி யுத்தத்தில் அரங்கேறியது என்பது தொடுத்து, அது மட்டுமில்லாமல் இந்த இலங்கை சுதந்திரமடைந்ததிலிருந்து இந்த இலங்கை திருநாடு சுதந்திரமடைந்ததிலிருந்து தமிழினம் எவ்வாறு இன ரீதியான ஒடுக்குமுறைகளையும் அடக்குமுறைகளையும் சந்தித்து வருகின்ற என்ற வரலாற்று பதிவேடுகளின் ஊடாக தொடர்ச்சியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு தொடக்கம் ரெண்டாயிரத்தி ஒன்பது இறுதி யுத்தம் வரை இந்த நிலத்தில் எவ்வாறு தமிழ் மக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள், எவ்வாறு வந்து கட்டமைக்கப்பட்ட ரீதியில் இந்த நிலப்பகுதியில் தமிழ் மக்கள் தொடர்ச்சியாக இன ரீதியான ஒடுக்குமுறைகளை சந்தித்து வருகின்றார்கள் என்பதனை நாங்கள் இங்கே புகைப்பட பிரதிகளாக, பதாதைகளாக மற்றும் காணொளி வடிவத்தில் உங்களுடைய கண்களுக்கு கொண்டு வந்திருக்கின்றோம்.
இறுதி யுத்தத்தில் நிகழ்த்தப்பட்டிருக்கக்கூடிய மோசமான விஷயங்கள் அவ்வளவும் புகைப்படங்களாக இந்த பகுதியில் காட்சிப்படுத்தப்படுகிறது. மிக நீண்ட வரிசையில் அந்த கஞ்சிக்கெல்லாம் நான் சொன்னேன், அந்த அந்த இடத்துல நடந்துடக்கூடிய விடயங்கள்னு சொல்லி கஞ்சி காய்ச்சக்கூடிய அந்த புகைப்படம், அதுக்கு எவ்வளவு பெரிய வரிசையில் நிற்கிறார்கள் என்பது இந்த புகைப்படங்கள் காட்டுகிறது. அதை விட சில புகைப்படங்கள் காட்சிப்படுத்தவே முடியாது. பார்த்தா வந்து மனநிலை ரீதியாகவோ அல்லது அது அது என்னன்னு சொல்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாத, ஆனால் அவ்வளவும் நிகழ்த்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு இனமாகத்தான் இந்த இனம் இருக்கிறது.
இந்த இனப்படுகொலை எப்படி தோற்றம் பெற்றது அப்படின்ற பின்புலங்கள் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்து ஆறுகளிலிருந்து இது நிகழ்த்தப்பட்டிருப்பதனுடைய பல்வேறுபட்ட விஷயங்கள் இதில் சொல்லப்பட்டிருந்தாலும் கூட நாற்பத்தொன்பதாம் ஆண்டு இதற்குரிய தூபமிடப்பட்டிருக்கிறது. கல்லோய் ஆற்றை திசை திருப்பி அணை கட்டப்பட்டு அங்கு குடியேற்றங்கள் நிறுவப்பட்டு எப்படி இது ஆரம்பிக்கப்பட்டது என்பதும், அதுக்கு பிறகு ஒவ்வொரு ஆண்டுகளில் என்னென்ன நிகழ்ந்திருக்கிறது என்பதை முழுமையாக இங்கே புகைப்படங்களோடு ஆவணங்களாக போடப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு வருடங்களில் நிகழ்ந்திருக்கக்கூடிய மோசமான சம்பவங்கள் எல்லாமே இதில் இருக்கக்கூடிய பதாகைகளில் மிக தெளிவாக காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது.
எங்களுடைய இளம் தலைமுறை நிறைய பேருக்கு வந்து வரலாறு தெரியாது. அதை விட யுத்தம் நடக்கும்போது எங்கள் தயர வயதுப்பட்டவர்கள் எல்லாரும் பள்ளி மாணவர்களாக இருந்தார்கள். இப்போது பள்ளி மாணவர்களாக இருப்பவர்கள் அப்போது பிறந்திருக்க கூட இல்லை. அவர்களுக்கு வந்து இந்த வரலாறுகள் தெரிந்திருக்காது. இந்த வரலாற்றை நாங்கள் அடுத்த தலைமுறைக்கு, அடுத்த சந்ததியினருக்கு கடத்தும் முகமாகவே இந்த கண்காட்சியினை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். மிக குறிப்பாக இருக்க வேண்டுமாக இருந்தால் இன்றைக்கு காலமை பாடசாலை மாணவர்கள் பெருவாரியாக இந்த இடத்துக்கு வந்து பார்வையிட்டிருந்தார்கள். அது மட்டுமில்லாமல் எங்களுடைய பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய விரிவுரையாளர்கள் இந்த கண்காட்சி தான் அறிவாய்ந்த ரீதியில் எங்களுடைய கதைகளை அடுத்த தளத்துக்கு கொண்டு போகும் என்று எங்களுக்கு நம்பிக்கை ஊட்டிட்டு சென்றிருக்கின்றார்கள்.
சிறைச்சாலைகள் பொதுவாக கைதிகளை தடுத்து வைக்கிற இடமாக இருக்கும். ஆனால் ஸ்ரீலங்காவை பொறுத்தவரை அங்கே வந்து பல்வேறுபட்ட துன்பியல்கள் நிகழ்ந்திருக்கிறது என்பதை காட்டுகிறது. அண்மையில் தாண்டி போயிடக்கூடிய குமுதினி படுகொலையாக இருக்கலாம், ஏனைய விஷயங்களாக இருக்கலாம். ஒவ்வொரு இடங்களில் ஏராளமான விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. சில பதாகைகள் அதற்கு மேலதிகமாகவும் இந்த இடத்தில் இவர்கள் காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள். நினைக்கிறேன் இது ஒரு மொழி மாற்றம் செய்து இன்னுமே போட்டால் வெவ்வேறுபட்ட இடங்களுடைய கவனத்துக்கு இது செல்லும் என்று எதிர்பார்க்கலாம். ஒவ்வொரு இடங்களில் ஸ்ரீலங்காவில் எங்கெங்கெல்லாம் தமிழரிடம் இருக்கிறதோ, தமிழர் வாழக்கூடிய இடம் இருக்கோ, அங்கெல்லாம் ஏராளமான சம்பவங்கள் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. அவற்றை இந்த பக்கமாக பதாகையாக போட்டிருக்கார். அதோட வந்து இந்த இடத்துல ஒரு காணொளி தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கும். அது இப்போ நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அது வந்து இந்த காணொலி ஏன் இடங்கள்ல இல்லை. அதோட வந்து நிகழ்த்தப்பட்டிருக்கக்கூடிய சில புகைப்படங்களுடைய காட்சியும் வந்து இந்த பக்கமாக வைக்கப்பட்டிருக்கிறது. கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பு நிறுத்தப்பட வேண்டும் என்ற விடயம். ஏராளமான பல்கலைக்கழக மாணவர்கள் ஏனையவர்களெல்லாம் இதை இந்த கண்காட்சி சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்களை பார்வையிடுகிறார்கள். ஓலம் நிறைந்த தமிழர் வாழ்வுக்கு எப்போது விடிவு அப்படின்ற ஒரு விடயம். இந்த மனதை பதை பதைக்க வைக்கக்கூடிய அளவுக்கு இந்த புகைப்படங்கள் ஏனைய விஷயங்கள் எல்லாமே இதில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்குது. ஏராளமானவர்கள் இந்த நாளைக்குள்ள வந்து பாருங்க, உங்களுக்கு தெரிஞ்ச சொல்லி அவர்களையும் இந்த கண்காட்சியை பார்வையிட செய்வதன் மூலமாக இந்த இனம் பற்றக்கூடிய வலிகள் வேதனைகளை அடுத்த தலைமுறைக்கு கடத்துவதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கலாம்.
உங்கள் இதயங்களை மிக கனமாக பிடித்து வைத்திருங்கள். உங்களுடைய சுவாச காற்றினை மிக இறுக்கமாக சுவாசிக்க தொடங்குங்கள். ஏனென்றால் நீங்கள் இதில் பார்த்து கொண்டிருக்கும் புகைப்படங்கள், காணொளிகள் வெறும் புகைப்படங்களோ காணொளிகளோ இல்லை. இரத்தமும் சதையுமாக எங்களுடைய ஈழத்தமிழினம் இறுதி யுத்தத்தில் எவ்வாறு கஷ்டப்பட்டது, எவ்வாறு ஆன துன்பங்கள் மற்றும் இன்னல்களுக்கு முகம் கொடுத்தது என்பது தொடுத்துத்தான் இந்த கண்காட்சி முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த புகைப்பட நிகழ்விலே இருக்கக்கூடிய மிக முக்கியமான புகைப்படங்களாக எவ்வாறான ரசாயன தாக்குதல்கள் இறுதி யுத்தத்தில் தடை செய்யப்பட்ட தாக்குதல்கள் முன்னெடுக்கப்பட்டது தொடுத்து, அது மட்டுமில்லாமல் சிறுவர்கள் எவ்வ எவ்வளவான ரீதியில் அதிகளவாக படுகொலை செய்யப்பட்டார்கள் என்பது தொடுத்து, இது மட்டுமில்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் இருந்து தொடர்ச்சியாக ஈழத்தமிழினம் எவ்வாறான படுகொலைகளையும் இன அடக்குமுறைகளையும் தொடர்ச்சியாக இந்த இலங்கை திருநாட்டிலே சந்தித்திருக்கின்றது என்பதை வரைக்கும் நாங்கள் தொடர்ச்சியாக இங்கே காட்சிப்படுத்தி இருக்கின்றோம். இது மட்டுமில்லாமல் ஈழத்தமிழினம் அழிக்கப்பட்ட வரலாற்றினை இறுதி யுத்தத்தில் இனப்படுகொலை செய்யப்பட்ட காணொளியினை உங்களுடைய கண்களுக்காக நாங்கள் காண்பித்திருக்கின்றோம். இதில் அதிகளவானவை பெரிதளவாக இணையத்திலேயோ இல்லாவிட்டால் எந்த ஒரு தளத்திலோ இல்லாமல் இருந்தது. ஆனால் தடை செய்யப்பட்டிருந்தது. ஆனால் அவற்றை எங்களுடைய தமிழ் மாணவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் எங்களுடைய பாடசாலை மாணவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக உங்களுடைய கண்களுக்கு கொண்டு வந்திருக்கின்றோம்.